நண்பர்களே, இப்போ இந்த நிமிஷத்துல முழு உலகத்தின் பார்வையும் ஒரே இடத்துக்கு மாட்டி கிடக்குது. அதுதான் நம் தில்லி மண்ணில் கால் பதிச்சுள்ள ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களின் இந்தியா விஜயம். உலகின் மிகப்பெரிய புவிசார் அரசியல் சதுரங்க ஆட்டம் ஒடியாடப்படுற மேடை நேராக இந்திய தலைநகரம் மாத்திரம்னு சொல்லலாம். புட்டின் அவர்களுடைய விமானம் இந்திய வான்வெளிக்குள் நுழைந்த அந்த கணத்திலிருந்தே உலகின் எல்லா பெரிய செய்தி சேனல்களிலும், மூலோபாய சிந்தனை குழுக்களிலும், இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிகளிலும் நேரடியாக அலாரம் ஒலிக்க ஆரம்பிச்சுச்சு. ஆனால் இந்த எல்லாவற்றையும் விட அதிகமாக குலுங்கிக் கொண்டிருக்கும் நாடு யார்னா அமெரிக்கா. காரணம் என்னன்னா, கடந்த பல மாதங்களாக அமெரிக்கா தன் மனசுக்குள் எடுத்து வைத்திருந்த ஒரு பெரிய அச்சம் இப்போ மெதுவா நிஜமான காட்சியாய்த்தான் மாறி கிடக்குது. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே தசாப்தங்களாக உருவான அந்த ஆழமான நட்பில் நம்மால் ஒரு பெரிய பிளவு போட முடியும். இந்தியாவை மெதுவா ரஷ்யாவிலிருந்து விலகச் செய்யலாம் என்பதுதான் வாஷிங்டன்ல இருந்த பலருடைய கனவு. ஆனா நடந்தது அதுக்கே முழுக்க எதிர்த்திசை. புட்டின் இந்தியா மண்ணில் கால் போட்ட அந்த சில மணி நேரத்திலேயே நடந்த சம்பவங்கள் அமெரிக்க தலைமைக்கு நேரடியாக தலையில காய்ச்சலே ஏத்திவிட்ட மாதிரி இருக்கு. அமெரிக்க அதிபர் donald trump இதுவரை இந்தியா மீது அழுத்தம் கொடுக்க சுங்கவரின்னு ஒரு பெரிய ஆயுதத்தை கையில் வைத்திருந்தார். இந்தியா ரஷ்யாவை குறைஞ்சு தங்கள் பக்கம் வந்து நிக்கணும் என்று நினைச்சாங்க. இந்தியா ரஷ்யாவுக்கு தொலைவு வைக்க ஆரம்பிப்பதுதானே, எண்ணெய் டீல் குறையும், ஆயுத ஒப்பந்தங்கள் குறையும், பெரிய பாதுகாப்பு டீல்களை ஒதுக்கி வச்சிருவாங்க என்று அமெரிக்கா எதிர்பார்த்த பயந்து விலகும் இந்தியா இல்லவே இல்லை. ஆனா அத்தனைக்கும் மேல உண்மையிலேயே உலகையே ஸ்டன் பண்ணின அடுத்த சம்பவம் புட்டின் அவர்களின் விமானம் பாலம் விமான தளத்தில் தரையிறங்கும் தருணத்தில்தான் நடந்தது. இந்தியாவுக்கு இருந்த உத்தியோகபூர்வ விளக்கம் என்னன்னா, ரஷ்ய அதிபரை ஏற்றிக்கொண்ட விமானம் இந்திய விமானப்படையின் SU-30 MKI போர் விமானங்களால் எஸ்கார்ட் செய்யப்படும் என்பதுதான். பாலம் தளத்தில் பறக்கும் அந்த ஒரு விமானத்தையே உலகம் முழுக்க கேமரா வைத்து பார்த்து கொண்டிருந்தது. ஆனா தில்லி வானத்துக்குள்ள புட்டின் அவர்களின் விமானம் நுழைந்ததும் அதே பாதையில் அதன் பின்னாலேயே இன்னொரு காட்சி. ஒன்று இல்ல, இரண்டு பெரிய ரஷ்ய சரக்கு விமானங்கள். இந்திய ரேடார் உடனடியாக அந்த இரண்டு பெரிய கார்கோ விமானங்களையும் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சது. இது திட்டமிட்ட விஷயமா இல்லை லாஜிஸ்டிக் சப்ளையான்னு மேலே ரெடார் அறைகளுக்குள்ள கேள்வி. சில நிமிஷங்கள் கழித்து அந்த சரக்கு விமானங்கள் பாலம் விமான தளத்தில் தரையிறங்கின. விமான கதவுகள் திறக்கப்பட்ட பெரிய அந்த தருணத்தில உள்ளே என்ன காட்சி தெரியுதுன்னா, நம்ம டிஃபென்ஸ் அதிகாரிகள் நிமிஷத்திற்கு சுவாசமே அடங்கி போயிடும் அளவுக்கு ஒரு ஸ்கென் கார்கோ ரேம்பிலிருந்து மெதுவா வெளியே வந்தது.
சூரிய ஒளியில் மின்னும் மிகவும் நுட்பமாக வடிவமைக்கப்பட்ட ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களான நான்கு SU-57 ஜெட்டுக்கள். நண்பர்களே, இவ்வளவுதான் இருக்கல. இந்த SU-57 fifth generation stealth jet என்றால் உலக விமானப்படைகளில் அரை உலகம் வரிசையில் நிற்கும் ஒரு கனவு விமானம். அமெரிக்காவின் F-22, F-35 மாதிரியான ஸ்டெல்த் ஜெட்டுக்களுக்கு நேரடியாக சவால் விடும் ஒரு
இந்தியா இதற்காக எந்த ஒப்பந்தத்திலும் கையெழுத்து போட்டதில்லை. முன்னாடி பணம் அனுப்பல.
இவ்ளோ எண்ணிக்கைக்கு இவ்வளவுக்கு ஜெட்டுகள் வாங்க போகிறோம்னு எந்த அபிஷியல் ஆர்டரும் கிடையாது. ரஷ்யா என்ன செய்திருக்கிறது தெரியுமா? இந்தியா என்பது வெறும் கஸ்டமர் கிடையாது, நமக்கான உண்மையான தோழன்னு உலகம் முழுக்க சொல்லிக் காட்ட ஒரு மரியாதை அடிக்க முடியாத ஸ்டெப்புன்னு இந்த SU-57 ஜெட்டுகளை முழுக்க முழுக்க பரிசாக இந்தியாவுக்கு தரையிறக்கி வச்சிருக்கிறது. ஒரு சாதாரண டிஃபென்ஸ் சப்ளை இல்லை, ஒரு உலகளாவிய மெசேஜ். இதோ அந்த பாலம் விமானத்தள காட்சி. முன்னாடி புட்டின் அவர்களின் முதன்மை விமானம் நின்று கொண்டு, பின்னால் இரண்டு பெரிய ரஷ்ய கார்கோ ஜெயிண்ட்டுகள் ரன்வேயில் பக்கத்தில் வரிசை. அந்த காட்சி இன்று உலகத்தின் எல்லா டிஃபென்ஸ் மாகசின்களிலும் நியூஸ் சேனல்களிலும் பிக்சர் போட்டு காட்டப்படுகிறது. இந்திய டிஃபென்ஸ் அதிகாரிகள் இந்த ஜெட்டுகளை நேரில் பார்த்த முதல் நிமிஷங்களில் உத்தியோகபூர்வ அறிவிப்பே இல்லாமல் இவங்க இவ்வளவு பெரிய மேட்டரை கீழே இறக்கிட்டாங்களேன்னு நம்பவே முடியல. உலகம் பொதுவா நினைச்சிருந்தது என்னன்னா, இந்தியா ரஷ்யா டீல் என்றால் டேபிள்ல உட்கார்ந்து பேசி, ஒப்பந்தம் எழுதி கையெழுத்து போட்டு, பணம் அனுப்பி, பிறகு அனுப்பி, பிறகு டெலிவரி வரும். ஆனா இந்த ஒரு சம்பவம் அந்த எல்லா பாரம்பரிய கண்ணோட்டத்தையும் தகர்த்தது. இந்த நட்பு வெறும் அரசியல் தேவையோ கமர்ஷியல் டீலோ இல்ல, இதயம் மட்டத்துல கட்டப்பட்ட உறவுன்னு கிளியரா உலகத்துக்கு புரிய வச்சது. ஒரு பக்கம் அமெரிக்கா என்ன பண்ணுது? இந்தியாவுக்கு ஒரு F-35 ஜெட்டை காட்டிக்காமுக்கே லட்சக்கணக்கில் டாலர் சார்ஜ் பண்ணணும்னு பேசிக் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் ரஷ்யா குறைந்தது நான்கு மேம்பட்ட ஐந்து
இந்த ஒரு பரிசு மட்டுமே அந்த உறவு எவ்வளவு தூரம் போயிருக்கு என்பதை உலகத்திற்கு சத்தமிட்டு தெரியப்படுத்தியது.
புட்டின் அவர்களின் இந்த நடவடிக்கை முழு உலகத்துக்கும், குறிப்பா அமெரிக்காவுக்கும் வெளிப்படையான ஒரு சைகை. இந்தியா என்பது ரஷ்யாவுக்கு வெறும் வாடிக்கையாளர் அல்ல, ரஷ்யா தனது எல்லையையும் தொழில்நுட்பத்தையும் வியூகத்தையும் பகிர அஞ்சாத ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர். அமெரிக்கா என்ன பண்ணுச்சு இதுவரைக்கும்? இந்தியாவுக்கு மேல்மேலா சுங்கவரி எடுத்து போட்டது. 60க்கு அருகே சதவீதம் வரை டெரிஃப் போட்டு தள்ளிட்டோம். இப்போ இந்தியா ரஷ்யாவை நோக்கி ஒருபடி முன்னாடி போக முன்னாடியே 10 முறை யோசிக்கும்னு நினைச்சாங்க. ஆனா என்ன ஏற்பட்டுச்சு?
இந்தியா ரஷ்யாவிலிருந்து வாங்கும் எண்ணெயை நேரடியாக இரட்டிப்பு பண்ணி ரஷ்யாவுடன் இருக்கும் வர்த்தகத்தை இன்னும் தீவிரமாக அதிகரிச்சிச்சு. சுங்கவரி வந்தாச்சுன்னா இந்தியா பயந்து விலகிடுவாங்கன்னு அமெரிக்கா எதிர்பார்த்தது. ஆனா நிஜத்தில் டெரிஃப் வரதுக்கு அடுத்த நிமிஷமே இந்தியா ரஷ்யாவை இன்னும் நெருங்கி பிடிச்சது. இந்திய மண்ணில் புட்டின் விமானம் தரையிறங்கிய முதல் சில நிமிஷங்களிலே நடந்த இந்த காட்சிகளை உலகம் பார்த்ததும் பல நாட்டுத் தலைவர்களின் முகத்தில் ஒரு கலவை. சிலருக்கு அழுத்தமான பொறாமை, சிலருக்கு உண்மையான பெருமூச்சு, சிலருக்கு இப்போ நம்ம ஸ்ட்ராட்டஜியில என்ன மாறணும்னு யோசிக்கணும்னு வரும் கவலை. தில்லி பாலம் விமான தளத்துக்கே நேரடியாக இந்திய வெளியுறவு மந்திரி சென்று புட்டினை வரவேற்றார். ரஷ்ய டெலிகேஷன் நடத்தை எப்படி இருந்துச்சு தெரியுமா? அவர்கள் இந்தியா வந்து இருக்கிற நிலைமை ஒரு நண்பன் வீட்டுக்கே வந்திருக்கிறோம்னு இருக்கும் லூஸ் கம்ஃபர்டான உணர்வு. இது ஒரு கடுமையான தயார் செய்யப்பட்ட தளத்தில நடக்கும்.
இன்னொரு பக்கம் கொஞ்ச நாடுகளின் கண்களில் பொங்கி வரும் நீர்த்துளி, இப்போ நமக்கு என்ன ஆகுமோன்னு வரும் அபாய உணர்வு. இந்தியாவை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் உள்ளூர் எல்லை தகராறுகள் மாதிரி விஷயங்களில் தூண்டிக் கொண்டிருந்த பாகிஸ்தான் புட்டின் வருகைக்குப் பிறகு திடீரென்று அமைதியாகி போயிருக்கிறது. அப்ப கொடுத்த அச்சுறுத்தல்கள், கத்தி பேசின பிரஸ் கான்ஃபரன்ஸ்கள் எல்லாம் இப்போ எங்க போச்சுன்னு கேட்கும்படி அமைதி. அருணாச்சல பிரதேசத்தை பற்றி இது நம்ம மலைத்தொடர், வரைபடம் நம்ம பக்கம்னு பலமுறை குரல் கொடுத்த சீனா கூட இப்போ தன் சில பிரிவுகளை எல்லையிலிருந்து மெதுவா பின்வாங்கிக் கொண்டே இருக்கிற காட்சி வெளியில் வருகிறது. ஏன்? இதற்கு காரணம் ஒரே ஒன்று, இந்தியா ரஷ்யா நட்பின் பின்னால் நிற்கும் கம்பீர வலிமை. ஆனா கதை இங்கதானே முடிந்துருச்சுன்னு நினைக்காதீங்க. இது ஆரம்பமே தான். புட்டின் இந்தியா வந்து சேர்ந்த செய்தி வந்த சில நிமிஷங்களுக்குள்ளே அமெரிக்க நிர்வாக கட்டிடங்களுக்குள்ளே ஒரு பெரிய அலாரம். வெள்ளை மாளிகை, பென்டகன், அமெரிக்க காங்கிரஸ், எல்லா இடங்களிலும் ஒரே கேள்வி: புட்டின் இந்தியாவோட என்ன பண்ண போறார்? எத்தனை பெரிய டீல் கையெழுத்து ஆகப் போகுது? ஏற்கனவே அமெரிக்க உளவுத்துறை மதிப்பீடுகள் என்ன சொன்னது தெரியுமா? இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஒரு பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தம் காத்து கிடக்குது. அது கையெழுத்து ஆனா ஆசிய சக்தி சுழற்சி முழுக்க மாறிடும்னு. ஆனா அமெரிக்கா எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்து, டீல் சைன், பணம் போ, ஜெட் வா என்ற ஒழுங்கையே ரஷ்யா ஒரு அடி முன்னாடியே தகர்த்துட்டுச்சு. SU-57 ஜெட்டுகள் ஒப்பந்தம் இல்லாமல் இந்தியாவை அடைந்துவிட்ட அந்த தருணம் முதல் அமெரிக்காவின் எல்லா பழைய தொழில்
பின்னால் திரும்பி போகவில்லை. ரஷ்ய எண்ணெயை இந்தியா வாங்கிக் கொண்டே இருந்தது. மேற்கத்திய நாட்டு கரன்சியை விட்டுவிட்டு நேரடியாக ரூபிள், ரூபாய் மாதிரி தன் சொந்த நாணய அமைப்புகளில் வர்த்தகம் நடத்திக்கிட்டே வந்தது. ரஷ்யாவின் பொருளாதாரத்தை முழுக்க முழுக்க தனிமைப்படுத்தி தள்ளிடலாம்னு கனவு கண்ட சில நாடுகளுக்கு இந்தியாவின் இந்த ஒரு முடிவுதான் மிகப்பெரிய தடையாக நின்றது.
அந்த எல்லா தருணங்களையும் ரஷ்யா மறந்துவிடவில்லை. இன்று புட்டின் வருகை, SU-57 பரிசு, அடுத்தடுத்த தொழில்நுட்ப டீல்கள் எல்லாம் அந்த நினைவுகளுக்கு ரஷ்யா கொடுக்கிற நன்றி அஞ்சலிக்கே சமம். அடுத்து இன்னொரு முக்கியமான அத்தியாயம். இந்தியாவின் அறிவியல் கனவுதான் காவேரி என்ஜின் திட்டம். பல தசாப்தங்களா நாம என்ன ஆசை வைத்திருந்தோம்? நம்ம நாட்டில் தயாரிக்கப்படும் போர் விமானத்துக்கு முற்றிலும் நம்ம நாட்டில்தான் தயாராகும் ஒரு சக்தி வாய்ந்த இயந்திரம் இருக்கணும். ஆனா போர் விமான என்ஜின் தொழில்நுட்பம் உலகில் மிக ரகசியமான துறைகளில் ஒன்று. அமெரிக்கா தன் F-414 போன்ற என்ஜின் தொழில்நுட்பத்தை கூட இந்தியாவிடம் நேரடியாக பகிர மறுத்துவிட்டது. ஐரோப்பிய கூட்டணிகள் ஆஃப்செட் கொடுக்கிறோம், ஸ்க்ரூ வைக்கிறோம், அசம்பிள் பண்ணலாம், ஆனா முழு தொழில்நுட்ப பரிமாற்றம் வேண்டாம்னு பக்க விலகிச் சென்றன. காகிதத்தில் இருக்கும் திட்டம், டெஸ்ட் பெட்ஸ்ல ஓடிக்கொண்டிருக்கும் சோதனைகள் எல்லாமே ஒரு கட்டத்தில் மெதுவா மெதுவா நின்று போன நிலை. அந்த வாழ்க்கை இறுதி நிமிஷத்தில்தான் புட்டின் இந்த முறை இந்தியா வந்து உட்கார்ந்த உடனேயே ரஷ்யாவின் மிகப்பெரிய ஏரோஸ்பேஸ் நிறுவனம் இந்திய டெலிகேஷனுக்கு என்ன ஆஃபர் கொடுத்திருக்கிறது தெரியுமா? நாங்கள் உங்களுக்கு ஐந்தாம் தலைமுறை என்ஜின் மட்டும் விற்க மாட்டோம்.
இது உலகிற்கு ஏன் இவ்வளவு பெரிய அதிர்ச்சின்னு பார்க்கணும்.
போர் விமான என்ஜின் தொழில்நுட்பம் என்பது எந்த நாட்டுக்கும் ஒரு இராணுவ மண்டையோட்டு மாதிரி. அந்த ரகசியத்தை அப்படியே இன்னொரு நாட்டிடம் ஒப்படைக்கிற நாடு, அந்த நாட்டின் மேல் கண்ணை மூடிக்கிட்டு நம்பிக்கை வைக்கிற நாடுதான். அந்த அளவுக்கு ரஷ்யா இந்தியாவை நம்புறதை இந்த ஒரு ஆஃபர் காட்டுது. இதனால் அமெரிக்காவுக்கு வர்ற தாக்கம்? நீங்க டெக்னாலஜி தரமாட்டீங்கன்னா இந்தியா உலகின் இன்னொரு வல்லரசோட சேர்ந்து அதைவிட மேம்பட்ட டெக்னாலஜி வாங்கிடும்னு நேரடியான மெசேஜ். புட்டின் விஜயத்தின் இன்னொரு பெரிய பிரிவு SU-57 கூட்டு தயாரிப்பு திட்டம். உலகம் முழுக்க பல பாதுகாப்பு ஆய்வு மையங்கள் ஏற்கனவே இந்தியா SU-57 ஜெட்டுக்களை வாங்கப் போகலாம்னு கணித்து ரிப்போர்ட் எழுதியிருந்தனே தவிர, ரஷ்யா இன்னொரு படி மேல போயிட்டு, எங்களுக்கு வேண்டியதெல்லாம் கேவலமா விற்றுப்போகிற டீல் கிடையாது, உங்களோட சேர்ந்து அடுத்த தலைமுறை SU-57 மாற்று வகையை உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டுச்சு. எப்படி பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டுத் திட்டமோ, அதே மாதிரி SU-57 India variant R Mark 2 மாதிரி ஒரு புதிய கூட்டுத் திட்டம் பற்றி இரு பக்கமும் பேசத் தொடங்கியிருக்கு. இந்த செய்தி வெளியில் வந்த நிமிஷம் சீனா, அமெரிக்கா இரண்டு பக்கத்திலும் ஒரு அலை. சீனானா ஏற்கனவே தன் J-20 stealth ஜெட்டில் பல குறைபாடுகள் இருப்பதை அறிந்து கொண்டே இருக்கிறது. என்ஜின் சக்தி குறைவு, ஸ்டெல்த் திறன் முழுமையில்லை, எலக்ட்ரானிக் சிஸ்டம் இன்னும் மேம்படுத்த வேண்டும். இந்த சூழ்நிலையில் இந்தியா ரஷ்யாவோடு சேர்ந்து நேரடியாக SU-57வை மேம்படுத்த ஆரம்பிச்சு.
இன்று உலகம் முழுக்க இந்தியாவிடம் ஏற்கனவே இருக்கும் S-400 அமைப்பை பார்த்து வியந்து பேசிக்கிட்டே இருக்கிறது.
S-400 இருப்பதால்தான் பாகிஸ்தான் இருந்து ஏதும் அலை வந்தாலுமே நிமிஷத்தில் கண்டுபிடிச்சு துல்லியமா தடுக்க முடிஞ்சது. இந்திய வானிற்கு இது ஒரு பாதுகாப்பு சுவர்னு எல்லாரும் கூறி வந்தனர். இப்போது அதே ரஷ்யா சொல்றது என்னன்னு பாருங்க. நாங்க S-500 என்ற இன்னும் மேம்பட்ட அமைப்பின் வரைபடத்தையும் கூட்டு தயாரிப்பு வாய்ப்பையும் இந்தியாவுடன் பகிர தயாராக இருக்கிறோம். S-500 அமைப்பு சாதாரண போர் விமானங்களை மட்டுமல்ல, அதிவேக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் நடுவானில் துல்லியமாக தகர்த்து கிழித்துவிடும் சக்தி உடையது. ஏறத்தாழ 600 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து வரும் ஒரு இலக்கின் இயக்கத்தையும் கண்காணித்து அதை நடுவானிலேயே முடித்துக் கொள்ள முடியும்னு ரஷ்ய அமைப்புகள் கூறும் அளவுக்கு. எதிர்காலத்தில் S-400 மேலே இது வந்துட்டா இந்தியாவின் வான் பாதுகாப்பு உலக வரைபடத்தில்தான் தனியாக நில்லும். இதையெல்லாம் கேட்டு அமெரிக்கா ஏன் பயப்படுறது? ஒரு காரணம் தெளிவா இருக்கு. இந்தியா S-400 மட்டுமல்ல, S-500 டெக்னாலஜியையும் கையில வைத்துக்கிட்டா ஆசியாவில் எந்த நாட்டுக்கும் இந்திய வான்வழி பாதுகாப்பை உடைக்கும் தைரியம் இருக்காது. சீனா ஓரங்க, பாகிஸ்தான் இன்னொரு ஓரங்க, எவருக்கும் தைரியம் வரமாட்டும். இதோ இன்னொரு செய்தி. ரஷ்யாவின் Tu-160 என்கிற ஒயிட் ஸ்வான் மூலோபாய குண்டுவீச்சு விமானம் பற்றிய கதை. இந்த பெயரை கேட்டாலே பல அமெரிக்க டிஃபென்ஸ் அனலிஸ்டுகளுக்கு தலையில் நினைவுகள் வருகிறது. இந்த ஒயிட் ஸ்வான் தான் அமெரிக்காவின் P-2 spirit போலியுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது கூட சில
இவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கு என்பதால்தான் இதை பற்றிய தகவல் உலக ஊடகங்களுக்கு மிகவும் குறைவாதான் வந்திருக்கிறது. ஆனாலும் ஒரு விஷயம் நிச்சயம், நாளை ஒரு நாள் Tu-160 இந்திய விமானப்படை பட்டியலில் நின்றதுன்னா ஆசியா முழுக்க எந்த மூலையிலும் இருக்கும் தீப்பற்றி விடக்கூடிய இலக்கையும் சில நிமிஷங்களில் அடையக்கூடிய இந்தியா மாதிரி சக்தி வேறு யாருக்கும் கிடையாதுன்னு அது சொல்லிக் காட்டும். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் பாகிஸ்தானின் மனநிலை எப்படி இருக்கும்? சில வாரங்களுக்கு முன்னாடி மட்டும்தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலிருந்து இந்தியாவுக்கு பெரிய பெரிய வார்த்தைகள் பேசிக் கொண்டிருந்த அவர்கள் இன்று திடீரென்று முழு அமைதியாக மாறியிருப்பதிலே வியப்பு கிடையாது. சீனா ஒரு காலத்தில் அருணாச்சல பிரதேச நம் பகுதின்னு வரைபடம் வரை வரைந்து காட்டு வந்த நாடு இன்று தன் எல்லை தளங்களை பின்னால் இழுத்து பின்னால் இழுத்து கொண்டு போக வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கு. காரணம் ஒரே ஒன்று, இந்தியா ரஷ்யா கூட்டுத்திறன் ஒரு பிராந்திய வாக்குவாதத்தை தீர்க்க முடிவெடுத்தா சில நிமிஷங்களிலேயே அதற்கான பதில் வானத்திலும் நிலத்திலும் கடலிலும் கிடைக்கும்னு அவர்களுக்கு புரிஞ்சிருக்கு.
இந்த எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில்தான் புட்டின் பத்திரிகையாளர்களுக்கு முன்னாடி உட்கார்ந்து ஒரு வாக்கியமே விட்டார். ஆனால் அந்த ஒரு வாக்கியம் வாஷிங்டனுக்கே ஷாக். இந்தியாவை பற்றி அமெரிக்கா ஏதாவது தவறான அடியை எடுத்து வைக்க முயற்சி செய்தால் அதற்கான பதிலை ரஷ்யா அப்படியே திருப்பித் தரும். அது அவர்களால் வாழ்நாளெல்லாம் மறக்க முடியாத பதில் இருக்கும். இந்தியாவின் பாதுகாப்பு என்பது ரஷ்யாவுக்கு இன்று ஒரு முக்கிய முன்னுரிமை. அதற்காக யாருடைய அழுத்த எந்த நாட்டின் அழுத்தத்திற்கும் இந்தியா தலைவணங்காதுன்னு நேரடியான அதிகாரப்பூர்வ பதில். இது ஒரு சாதாரண அரசியல் பதில் கிடையாது. இந்து மகாசாகர பகுதியிலே ஒரு சுதந்திர வல்லரசு என்றால் அது இந்தியாதான்னு உலகிற்கு அச்சு எழுத்தால் காட்டிய வாக்கியம். இந்த முழு கதை நடக்கும்போது இன்னொரு லெவலில் புட்டின் இந்திய பிரதமர் சந்திப்பு நடந்தது. அங்கதான் உலகையே புதிய கவலையில ஆழ்த்திய இன்னொரு ரகசிய ஆஃபர் இந்தியாவுக்கு வந்துச்சு. அடுத்த தலைமுறை போர் விமானங்களுக்கான கூட்டுத் திட்டம், அதாவது ஆறாம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட் புரோகிராம். அடுத்த கால போர்களுக்கான அதீத உயரம், அதீத வேகம், AI driven sensor network, laser ஆயுத சிஸ்டம் என பல விஷயங்கள் சேரும் இந்த ஆறாம் தலைமுறை புரோகிராம்களில் இப்போ உலகம் முழுக்க எத்தனை நாடுகள் வேலை செய்யறது தெரியுமா? மிகவும் குறைவு. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மாதிரி சில நாடுகள் மட்டுமே. ரஷ்யா இப்போ என்ன சொல்றது தெரியுமா? இந்த ஆறாம் தலைமுறை புரோகிராம்ல நீங்க நம்மோட சம அளவு பங்காளியா சேர வேண்டும்னு நாங்க வேண்டுகிறோம். இந்த செய்தி பெய்ஜிங் வரை சென்ற நொடியில் சீனாவில் நேரடி பரபரப்பு. இந்தியா இந்த ஆறாம் தலைமுறை புரோகிராம்ல ரஷ்யாவோட சேர்ந்து முன்னணியில் நின்று விடுதானான்னு தோணியோடவே, அப்படி இருந்தா நம்ம J-20, J-31 மாதிரி ஜெட்கள் உலக அளவில ஒரு 2 வருடங்களுக்கு கூட தலை உயர்த்த முடியுமான்னு கேள்வி சீன டிஃபென்ஸ் வட்டாரங்களில். அமெரிக்காவுக்கும் இந்த ஆறாம் தலைமுறை ஆஃபர் என்னவோ தெரியாம இருக்க முடியாது. இந்தியா மெதுவா நம்ம பக்கம்தான் வரணும், நம்ம ஆயுதங்களில நம்ம டெக்னாலஜியில் நம்பிக்கை வைத்து இருக்கணும்னு பல ஆண்டுகளா முயற்சி பண்ற அமெரிக்காவுக்கு இந்தியா
இரத்தத்தாலும் கட்டப்பட்டதுதான்னு புட்டின் சொல்லிய அந்த ஒரு வரி உலகம் முழுக்க செய்திச் சேனல்களில மீண்டும் மீண்டும் ஒலித்தது. இந்த வார்த்தைகள் வெறும் பாராட்டு பேச்சு இல்லை. இந்தியாவை மிரட்டி பார்த்தாலோ, லஞ்சம் காட்டி பார்த்தாலோ, பொருளாதார அழுத்தம் கொடுத்தாலோ இந்தியாவை ரஷ்யாவிலிருந்து விலக்கு விடலாம்னு நினைத்திருந்த நாடுகளுக்கு நேரடியான பதில். இந்த உரைக்கு அடுத்துதான் மூடிய கதவுகள் பின்னால நடந்த ஒரு மிக ரகசிய கூட்டத்தில் இன்னொரு மாபெரும் ஆஃபர் வந்தது. S-550 மாதிரியான அல்ட்ரா லாங் ரேஞ்ச் ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகள் பற்றிய கூட்டு ப்ராஜெக்ட். இப்படிப்பட்ட அமைப்பு என்ன பண்றது தெரியுமா? கண்டத்துக்கும் கண்டத்துக்கும் நடுவே பறந்து வரக்கூடிய மிக நீண்ட தூர ஏவுகணைகளையே நடுவானில சாய்த்துவிடக்கூடிய சக்தி உடையது. இதை ஒழுங்கா இயக்குகிற நாடுகள் இன்று உலகத்தில் மிகவும் குறைவு. ரஷ்யா என்ன சிக்னல் கொடுக்கிறது? இந்தியாவையும் நாம் அந்த லெவலுக்கே கூட்டிக் கொண்டு போகப் போகிறோம்னு.
இதையெல்லாம் பார்த்து நிக்கிற சீனா முன்பெல்லாம் தன் DF-41 என்ற நீண்ட தூர ஏவுகணையை காட்டிக்கொண்டு இது நம்ம கடைசி வார்னிங்னு பேசிய நாடு இப்போ நிதானமா யோசிக்க ஆரம்பிச்சிருக்கு. நாளைக்கு இந்தியாவிடம் S-500, S-550, SU-57, Tu-160 எல்லாம் கையில் இருந்தாக்க நம்ம திடீர் அச்சுறுத்தல் பேச்சுகள் என்ன மதிப்புன்னு. பாகிஸ்தான் பற்றி சொல்லவே வேண்டாம். ஒரு காலத்தில் F-16 விமானம் இருந்தால் உலகையே வெல்லலாம்னு நினைச்ச நாடு இன்று இந்தியா S-400, S-500, Tu-160, Su-57 எல்லாம் சேர்த்து வைக்கிற நேரத்தில் நம்மால் பேசப்படுவது அமைதிதான்னு.
யார் அழுத்தம் கொடுத்தாலும் அந்த அழுத்தத்தை பார்த்து நம்ம பாதையை மாற்ற மாட்டோம்.
இதுதான் இன்றைய இந்தியா. ஒரு பக்கம் ரஷ்யாவோட சேர்ந்து புதிய தொழில்நுட்ப கூட்டணிகளை கட்டிக்கிட்டு, இன்னொரு பக்கம் அமெரிக்காவோட சேர்ந்து சில துறைகளில் வணிக கூட்டாண்மையையும் பேணி, மூன்றாவது பக்கம் தன்னுடைய சுய அச்சுப்பாதையை உலக வரைபடத்தில் வரையிக்கிட்டு நிற்கும் வல்லரசு. நண்பர்களே, இந்த முழு கதையில பெரிய வெற்றியாளர் யார்? நிறைய பேர் சொல்வாங்க, ரஷ்யாவும் ஜெயிச்சு அமெரிக்காவும் தன் பாடம் கத்துக்கிட்டுச்சு, சீனாவும் நிதானமா நிக்க ஆரம்பிச்சுச்சு. ஆனா உண்மையில சொல்லணும்னா இந்த ஒரு விஜயம் முழுக்க முழுக்க ஒரு விஷயத்தை கிளியரா உலகத் தலையில தட்டிச்சு காட்டுச்சு. இந்தியா என்பது இனிமேல வெறும் வளர்ந்து வரும் சக்தி கிடையாது, முடிவெடுக்கிற சக்தி. உலக வல்லரசுகளின் அரசியல் திசை, யார் யாரோட கூட்டணியில் இருக்க போறாங்க, எந்த டெக்னாலஜி யார் யாரோட பகிர போறாங்க, இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை எழுதப்படும் மேசையில இந்தியாவோட கையெழுத்து இன்று முக்கியமான வரியாக இருக்கப் போகுது. விளாடிமிர் புட்டின் அவர்களின் இந்த இந்தியா விஜயம் ஒரு சாதாரண ஸ்டேட் விசிட் கிடையாது. இது ஒரு திருப்பு முனை. இந்த திருப்பத்துக்கு அப்புறம் உலகின் முழு மூலோபாய வரைபடமும் மாறப்போகுது. இந்த மாற்றத்துக்கு காரணம் ஒருபோதும் தலைவணங்க கற்றுக்கொள்ளாத, நட்பை காகித ஒப்பந்தத்தில் மட்டும் இல்ல, இதயத்திலேயே எழுதி கொண்டு போகும், அழுத்தம் வந்தாலும் தன்னுடைய பாதையை தானே தேர்ந்தெடுக்கும் இந்த புதிய இந்தியா. இப்போ கேள்வி, இந்தியா இனிமேல் எங்க போகப் போகுதுன்னு இல்ல நண்பர்களே. உண்மையான கேள்வி, இந்தியாவைப் போலல தன்னம்பிக்கை கொண்ட இந்த வல்லரசின் முன்னால் உலகம் எப்படி தன் இட